அனைவருக்கும் வணக்கம். வாழ்வோம் நலமுடன் சீரீஸ் 2 ப்ரோக்ராமில் உங்களை அன்போடு வரவேற்கிறோம். I am very much pleased to welcome Dr. K. Saraswati ma'am, MPT Cardiovascular and Pulmonary. Ma'am has completed her bachelor's degree at SRM College of Physiotherapy in the year 2008. And ma'am has done her master's in cardiovascular and pulmonary in Mohammed Sadak AJ College of Physiotherapy in the year 2018. Ma'am has an overall clinical experience of about 16 years. At present, ma'am has been working as a lecturer in Faculty of Physiotherapy, Dr. MGR Educational Research Institute for past 2.5 years. A very warm welcome, ma'am.
வணக்கம்.
வணக்கம். மேம், மாரடைப்பு என்றால் என்ன மேம்?
மனித உடலில் மிக முக்கியமான ஒரு உறுப்பு வந்து இதயம். இந்த இதயம் ஓய்வில்லாமல் துடிக்கின்றது. இந்த இதயம் ஒரு நிமிடத்துக்கு 72 முறைகள் துடிக்கிறது. ஒரு நாளைக்கு 1,00,000 முறை துடிக்கிறது. இந்த இதயத்தில் ஏற்படும் ஒரு திடீர் கோளாறு அல்லது ஒரு பாதிப்பை தான் நாம மாரடைப்பு என்கிறோம்.
மேம், மாரடைப்புடைய காரணங்கள் என்னவா இருக்கும் மேம்?
இதயத்தோட ரத்த குழாய்களின் அந்த ஓரத்துல அந்த வால் சுவருன்னு சொல்லுவோம்ல, அந்த சுவரில் வந்து இந்த கொலஸ்ட்ரால்ன்ற ஒரு சப்ஸ்டன்சஸ் போயிட்டு அடைச்சிட்டு அந்த ரத்தத்தை சீராக போகாம ரத்த குழாயோட சீரான அமைப்பையே வந்து நிறுத்திடும். அதனால என்ன ஆகும்னா அந்த ரத்த பாதிப்பு ஏற்பட்ட அந்த இடத்தை தவிர மற்ற இடங்களுக்கு வந்து ரத்தம் சீராகாம போகும். அப்போ அந்த இடத்துல வந்து தசைகளோட இறப்பு ஏற்படலாம். அந்த இடத்துக்கு தேவையான போதுமான அளவான ஆக்சிஜனோ மற்ற எந்த எனர்ஜியுமே கிடைக்காம போயிடும். இது ஒண்ணு. நம்மளுடைய ரத்த குழாய்கள் ஏற்படுற அந்த சுருக்கம் அடையுதல், அந்த நேரோயிங் ஆஃப் the blood வெசல்ஸ்ன்னு சொல்லுவோம், அதனால ஏற்படுறது தான் இந்த மாரடைப்பு. இதுதான் முக்கியமான காரணமா இருக்கும்.
மேம், மாரடைப்போடைய அறிகுறிகள் என்னவா இருக்கும் மேம்?
மாரடைப்பு வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, சாதாரணமா ஒரு மனிதருக்கு வேர்க்கிற அளவை விட இன்னும் அதிகமா வேர்க்க ஆரம்பிச்சிடும். அந்த வேர்வையை தாண்டி நெஞ்சு வந்து ஒரு மாதிரியான ஒரு வலி ஏற்படும். அந்த நெஞ்சு வலி எப்படி இருக்குன்னா, ஒருத்தர் வந்து நம்மளை நெஞ்சை போட்டு கசக்கி புழியிற மாதிரி ஒரு வலி ஏற்படும். அந்த வலி எப்படி இருக்குன்னா, நெஞ்சையும் தாண்டி சில சமயம் நம்மளோட கழுத்து பகுதி, நம்மளோட இடது கை, முதுகு எல்லா இடத்துலையுமே வந்து பரவறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை தவிர அவங்களுக்கு வந்து மூச்சு திணறல் ஏற்படலாம். அதே மாதிரி அவங்களுக்கு குமட்டல் மாதிரி வாந்தி வரா மாதிரி ஒரு குமட்டல் வரலாம். இது எல்லாமே வந்து மாரடைப்புக்கான முக்கியமான அறிகுறிகள்.
மேம், மாரடைப்பு யாருக்கெல்லாம் ஏற்படலாம் மேம்?
மாரடைப்பு வந்து வருவதற்கான முக்கிய காரணம் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது அதிகமான அளவில் பாதிக்கப்படுறவங்க எப்படின்னா, முன்னாடி காலகட்டத்தில் எப்படி இருந்தாங்க அப்படின்னா, அதிகமான வந்து வயதானவர்கள், அதாவது 60 வயது 70 வயது கொண்டவர்கள் தான் வந்து மாரடைப்பால் இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் 30 வயது 25 வயது நிரம்பினவங்களே இதுக்கான ஒரு ஆராய்ச்சி மூலமாக என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, இந்தியாவிலேயே வந்து 90% பேர் 20லேருந்து 25 வயது நிரம்பிய ஆண்கள் பெண்கள் அனைவருமே வந்து இதய நோய்களால் பாதிக்கப்பட்டு மாரடைப்பு அப்படின்ற ஒரு அறிகுறியாலேயே இறந்ததற்கான ஒரு சான்று இருக்கிறது. இதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், இப்போ வந்து அதிகமான அளவு புகைப்பிடிக்கிறவங்க, அதே மாதிரி மது பழக்கம் அதிகமாக இருக்கிறவங்க, அதே மாதிரி ரத்தத்தில் வந்து சர்க்கரையோட அளவு அதிகமாக இருக்கிறவங்க, ரத்தத்தில் வந்து கொலஸ்ட்ரால் கொழுப்பு சக்தியின் அளவு அதிகமாக இருக்கிறவங்க, அதே மாதிரி ரத்தத்துடைய அழுத்தம் பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி இது மட்டும் இல்லாமல் நிறைய இமோஷனல் ஸ்ட்ரெஸ்ஸஸ், சைக்கலாஜிக்கலாக வந்து ஒரு இமோஷனல் ஸ்ட்ரெஸ் வரும்போது அவங்க எல்லாருக்குமே வந்து மாரடைப்பு அப்படின்ற ஒரு பாதிப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ஒரு சிறிய இடைவேளை பிறகு மீண்டும் இணைவோம். வணக்கம், மீண்டும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். மேம், மாரடைப்போட அறிகுறிகள் இருந்தால் என்னெல்லாம் பண்ணணும் மேம்?
மாரடைப்புன்னு அறிகுறிகள் தெரிஞ்ச உடனே நம்ம முதல்ல நம்ம பண்ண வேண்டியது பயப்படாமல் இருக்கணும். நம்மளுடைய பயத்தை குறைக்கணும். நம்ம போட்டிருக்க ஒரு டைட்டான உடைகள் அணிந்திருந்தால் அந்த உடைகளை கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு நல்ல காற்றோட்டமான ஃபேனுக்கு அடியில் அவங்கள அமைதியாக படுக்க வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், முதல்ல நம்ம செய்ய வேண்டியது 108 எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ்க்கு நம்ம கால் பண்ணிடணும். அதுக்கப்புறம் அந்த ஆம்புலன்ஸ் வர்றதுக்கான இடைப்பட்ட காலத்தில் நம்மளுடைய வீட்டில் எல்லாருடைய வீட்லேயுமே ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்னு ஒன்று வச்சுருப்போம். அதில் வந்து நம்ம ஆஸ்பிரின் சொல்கிற அந்த 350 mg tablet. So இந்த டேப்லெட் ஒன்றே ஒன்று அவங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த மாரடைப்புக்கான அறிகுறிகள் ஆரம்பித்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கான அந்த இடைவெளி குறைந்தபட்சம் 1 மணி நேரம் கேப். அந்த 1 மணி நேரம் தான் வந்து நமக்கு கிடைச்சிருக்க ஒரு கோல்டன் ஹவர்னு சொல்லுவோம். அந்த 1 மணி நேரத்துக்குள்ள அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டு சேர்த்துடணும். அதுக்குள்ள இந்த ஆஸ்பிரின் டேப்லெட்டையும் அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய ரத்தத்தில் ஏற்படுற அந்த ரத்த குழாய்களோட பிரச்சனைகள் எல்லாத்தையும் வந்து ஓரளவுக்கு அந்த த்ரோம்போலைசிஸ் மூலமாக நம்ம நிறுத்த முடியும். அதுக்கப்புறம் அவங்க ஹாஸ்பிட்டல் ரீச் ஆனதுக்கப்புறம் ஒரு ஆன்டி த்ரோம்போலைட்டிக் இன்ஜெக்ஷன் மூலமாக அவங்க உடம்புல அந்த ஏற்பட்டிருக்க த்ரோம்போலைசிஸான அந்த ரியாக்ஷனை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு வழி இருக்குது. பின்னர் அவங்களுக்கு தேவைப்படுற எல்லா இசிஜி, எக்கோ கார்டியோகிராம் என்னென்ன அவங்களுக்கு தேவைப்படுதோ அது எல்லா ட்ரீட்மெண்ட்ஸும் வந்து அவங்க ஹாஸ்பிட்டல் ரீச் ஆனோடனே கிடைச்சிடும். ஸோ இதை பண்ணுறது தான் நம்மளுடைய முதல் பணியாக இருக்கணும்.
மேம், இப்போ மாரடைப்பு வந்துச்சுன்னா அதை எப்படி மேம் நம்ம தடுப்பது? அதனோட வழிமுறைகள் என்னவா இருக்கும் மேம்?
மாரடைப்பு வராமல் தடுக்கணும் அப்படின்னா, மாரடைப்புன்றது ஒரு அறிகுறி. ஸோ அந்த அறிகுறிக்கான முக்கியமான காரணம்னா நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் தான் முதல்ல. இப்போ இருக்கிற காலகட்டம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஃபாஸ்ட் லைஃப் ஆயிடுச்சு. ஸோ நம்ம ஃபாஸ்ட் லைஃப் மாதிரி fast food, fast travel, fast communication, அந்த மாதிரி நம்ம கையோட உள்ளங்கைக்குள்ளேயே நம்ம உலகத்தை வச்சுட்டு இருக்கோம். ஆனால் உள்ளங்கையோட அளவு தான் நம்மளுடைய இதயம். அந்த உள்ளங்கையில் இருக்க அந்த அளவு கொண்ட இதயத்தை நம்ம யாருமே வந்து கவனிக்க மறந்துடுறோம். ஸோ அந்த இதயம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 72 முறைகள் துடிக்கிறது. நம்ம ஃபாஸ்ட்டாக எல்லா வேலைகளையும் செய்யும் போது அந்த 72 முறை துடிக்க வேண்டிய இதயம் வந்து 100லேருந்து 110, 120, 140 முறை வரைக்கும் துடிக்க ஆரம்பிக்குது. அப்போ என்ன ஆகும்னா நம்மளுடைய லைஃபும் வந்து ஃபாஸ்ட்டாக முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் தான் முக்கியமான காரணம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக புகைப்பிடிப்பவர்கள், இல்லை அதிகமாக மது அருந்தும் பழக்கம் இருக்கிறவங்க, இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள், அதே மாதிரி உணவு பழக்கம் சரியா இல்லாதவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து பாதிப்புகள் வரத்துக்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கிறது.
மேம், மாரடைப்போடைய ஃபிசியோதெரப்பி ரோல் என்னவா இருக்கும் மேம்?
மாரடைப்பு வரும்பொழுது அந்த பேஷண்ட் வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் ரீச் ஆனதுக்கப்புறம் அது வந்து நம்ம மயோகார்டியல் இன்ஃபாக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மயோகார்டியல் இன்ஃபாக்ஷனில் இரண்டு வகைகள் இருக்குது, ஸ்டெமி, நான் ஸ்டெமின்னு சொல்லுவோம். இந்த வகைகளுக்கு ஏற்ப அவங்களுடைய ஆன்டி த்ரோம்போலைட்டிக் ட்ரீட்மெண்ட்டோடவே அது கூடவே வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா இதயத்துக்கான ஒரு மறுவாழ்வு சிகிச்சை, கார்டியாக் ரீஹாபிலிட்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து நம்ம மூன்று வகைகளாக அந்த பேஷண்ட்டை பிரிப்போம். முதல் வகை வந்து இன்பேஷண்ட், அதாவது அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதே அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் அவங்க என்னெல்லாம் செய்கிறாங்க, அவங்களுடைய வேலைகள் எல்லாமே வந்து இண்டிபெண்ட்டாக, இன்னொருத்தரை சார்ந்து இல்லாமல், இன்னொருத்தரை சாராமல் அவங்களா அவங்களுடைய வேலைகளை செய்கிற மாதிரி கொண்டு வருவோம். அவங்களுக்கு தேவையான சின்ன சின்ன உடற்பயிற்சிகள் கொடுத்து அவங்கள வந்து மறுபடியும் வந்து வீட்டுக்கு அனுப்பு. ரெண்டாவது ஃபேஸ் வந்து வீட்டுக்கு போய் வீட்டில் அவங்க மெயின்டைன் பண்ணுற அந்த ஃபேஸஸ். ஸோ இந்த அவங்க சொல்லிக் கொடுக்குற எல்லா உடற்பயிற்சிகளையும் சிம்பிள் சாதாரணமான எக்ஸசைசஸ், அதாவது நம்ம ப்ரீதிங் எக்ஸசைசஸ் பண்ணலாம், நடைப்பயிற்சி பண்ணலாம். ஸோ ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் நடக்கணும், எவ்வளோ நிமிஷம் நடக்கணும், இதெல்லாமே வந்து ஒரு ஃபிசியோதெரபிஸ்டோட உதவியோடு அவங்க கற்றுக்கிட்டு அதை விடாமல் அவங்க பயன்படும் போது அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்களுடைய வாழ்க்கை தரம் இன்னும் கொஞ்சம் நம்ம அதிகப்படுத்தலாம்.
மேம், மாரடைப்பு வராமல் தடுக்கும் உணவுகள் என்னெல்லாம் இருக்கும் மேம்?
உணவு பழக்க வழக்கம் தான் வந்து நம்மளுடைய மிக முக்கியமான பங்கு இருக்குது. அதாவது நம்ம எப்பவுமே ராத்திரி உணவு வந்து 10 மணி 12 மணி போல தான் எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு நாளையோட உணவு பழக்க வழக்கங்கள், அதாவது அளவான உணவு தான் வந்து நமக்கு ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுக்கும். இப்போ நம்ம படுக்கிறதுக்கோ தூங்குறதுக்கோ ஒரு 3 மணி நேரம் முன்னாடி நம்மளுடைய டின்னரை எப்பவுமே முடிச்சிடணும். அதே மாதிரி உணவுல நம்ம எடுத்துக்கிற அந்த உணவுல வந்து ஆயில் வந்து நம்ம கம்மியாக எடுக்கணும். அதாவது எண்ணெயில் வறுத்த பொருட்கள், பொரிச்ச பொருட்கள் அந்த மாதிரி உணவுகள் நம்ம அதிகமாக எடுக்கக்கூடாது. எண்ணெயே பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கம்மியாக சாப்பிட்றோமோ, அதாவது ஆயிலை வந்து நம்ம குறைச்சிட்டு நம்மளுடைய உணவு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய ஆயிலையும் நம்ம இன்னும் அதிகப்படுத்தலாம். அந்த ஆயில் கம்மியாகவும் உப்பு நம்ம சேர்த்துக்கிற உப்போட அளவையும் கம்மி சாப்பிடணும், கம்மியாக எடுத்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயிலில் வந்து நம்ம கொழுப்பு சக்தி இல்லாத, அதாவது நம்ம நல்லெண்ணெய், ரைஸ் பிராண்ட் ஆயில், சூரியகாந்தி எண்ணெய், இந்த மாதிரி எண்ணெய்கள்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து நம்மளுடைய ரத்த குழாய்களில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அது தவிர நம்ம கோகோனட் ஆயில், நெய், வெண்ணெய் இந்த மாதிரி பொருட்கள் எடுக்கும்போது அதில் இருக்க சேச்சுரேட்டட் ஃபேட்டுன்னு சொல்கிற அந்த கொலஸ்ட்ரால் வந்து நம்ம ரத்த குழாயோட அந்த ஓரங்களில் வந்து படிந்து நின்றுடும். அது வந்து நம்ம ரத்த போக்கையே வந்து சீராக விடாது. அதே மாதிரி இப்போ நம்ம சாப்பிட்றோம்னா அந்த சாப்பாடு தட்டோட அளவு பார்த்தீங்கன்னா, ஒரு தட்டோட அளவு பார்த்தோம்னா நம்ம பாதி அளவு வந்து நம்ம எடுத்துக்க வேண்டியது வந்து பச்சை காய்கறிகளையும் பழங்களையும் தான் வந்து அதிகமாக எடுத்துக்க வேண்டியிருக்கும். அதில் ஒரு கால் பகுதி தான் வந்து நம்ம அரிசியையும் கோதுமையும் எடுத்துக்கலாம். இன்னொரு கால் பகுதி வந்து நம்ம சாப்பிட வேண்டியது வந்து நட்ஸ், புரோட்டீன் அதிகமாக இருக்க நட்ஸ் அதிகமாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி உணவு பழக்கங்கள் நம்ம அதிகமாக நம்ம அதை வந்து சரி செய்யும் போது நம்மளுடைய வாழ்க்கை முறைகள் மாறும்போது நமக்கு வர வேண்டிய பாதிப்புகள், நோய்கள், பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நம்ம கடந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ பார்த்தோம்னா நம்ம ஒரு முனை வந்து நம்ம கருவறை அப்படின்னு சொல்றோம்னா இன்னொரு முனை வந்து கல்லறை. இதுக்கு இடைப்பட்ட ஒரு இடைவெளி தான் வந்து நம்மளுடைய வாழ்க்கை. ஸோ இந்த வாழ்க்கைன்றது நம்மளுடைய கையில தான் இருக்கு. இந்த வாழ்க்கைக்கு முக்கியமா நம்ம ஆரோக்கியமா வாழணும்னா மூணே மூணு ஊக்களை நம்ம சரியா ஃபாலோ பண்ணாவே சரியாயிடும். அதாவது என்ன சொல்றோம்னா உணர்வு, அடுத்தது உணவு, அடுத்தது உடற்பயிற்சி. உணர்வுன்றது நம்மளுடைய மனது சம்பந்தப்பட்ட விஷயம். ஸோ மனதை நம்ம ஒரு நிலையா மகிழ்ச்சியா வச்சிருக்கும் போது நம்ம உடம்புல ஏற்படுற அந்த என்டார்பின்னு சொல்ற ஒரு ஹார்மோனோட சுரப்புனால என்ன ஆகும்னா நம்மளுடைய ரத்த குழாய்கள் இருக்க வேண்டிய அந்த அடைப்புகள் எதுவா இருந்தாலும் அது கிளியர் பண்ணிடும். அது இல்லாம நம்ம மன அழுத்தத்தோட ரொம்ப சோகமா நிறைய பிரச்சனைகளை மண்டையில போட்டு குழப்பிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா நம்ம சொல்ற அட்ரினலின் சொல்ற அந்த ஹார்மோன் வந்து அதிகமா சுரக்கும். அந்த ஹார்மோன் வந்து நமக்கு பாதிப்புகளை தான் ஏற்படுத்தும். அதனால மன அழுத்தத்தை குறைச்சிட்டு நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், அதாவது அதிகமா புகைப்பிடிக்கிறது, அதிகமா மது அருந்துதல், இது எல்லாத்தையும் நம்ம கண்ட்ரோல்ல வச்சிருக்கோம் அப்படின்னா நமக்கு தேவையான அந்த ஆரோக்கியமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நம்ம வாழ முடியும். உடற்பயிற்சியில முக்கியமா சொல்லணும் அப்படின்னா நம்ம ஏரோபிக் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது மாடரேட் இன்டென்சிட்டி ஏரோபிக் எக்ஸசைஸ். இதுல வந்து நம்ம அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷன் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு மனிதன் குறைந்தபட்சம் 150 நிமிடம், ஒரு வாரத்திற்கு 150 நிமிடம் வரை உடற்பயிற்சி கண்டிப்பா செய்ய வேண்டியிருக்கும். அதுல நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா நீந்துதல், நடத்தல், அதே மாதிரி சைக்கிளிங் பண்ணலாம், அதே மாதிரி நம்ம ஸ்லோ ரெசிஸ்டட் எக்ஸசைசஸ் மாதிரி ஃபாலோ பண்ணலாம். இது எல்லாமே வந்து ரெகுலராக நம்ம ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 30லேருந்து 45 நிமிடங்கள் வரைக்கும் நம்ம செய்யும் போது நம்ம உடம்புல ஏற்படுற எல்லா பிரச்சனைகளையும் பாதிப்புகளையும் நம்ம ஈஸியாக நம்ம தாண்டி வெளியே வந்துடலாம்.
மேம், நேரில் ஒருவர் நம்மளோட ஃபோன் காலில் வந்து கேள்விகள் கேட்கலாம் மேம். கால் கனெக்ட் பண்ணலாமா மேம்?
பண்ணலாமா?
ஹலோ, நான் காட்வின் பேசுகிறேன். நான் ஐடி ப்ரொஃபஷ்னல். இந்த ஹார்ட் அட்டாக்லாம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன மேம் நாங்கள் பண்ணலாம்?
வணக்கம் சார், நீங்கள் கேட்டது ஒரு நல்ல கேள்வி. இப்போது நீங்கள் ஐடி ப்ரொஃபஷனல்னு சொல்கிறீங்க, அதனால் உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களை நீங்கள் முதல்ல கவனிக்கணும். நேரத்துக்கு சாப்பிடணும், அதே மாதிரி அளவான உணவு நீங்கள் எடுத்துக்கணும். அதே மாதிரி தூக்கம். ஒரு மனிதன் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 7 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரமாவது நல்ல தூக்கம் இருக்கணும். அந்த சவுண்ட் ஸ்லீப் இருந்தால் தான் உங்களுடைய மைண்டில் இருக்க அந்த இமோஷனல் ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனிலேருந்து நம்ம வெளியே வர முடியும். ஸோ ஐடி ப்ரொஃபஷனலை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய டென்ஷன், ஒர்க் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். நீங்கள் அதை குறைக்கிறதுக்கான வழியை பார்க்கணும். அது இல்லாமல் நீங்கள் வந்து சப்போஸ் உங்களுடைய உடல் பருமன், உங்களுடைய உடல் எடையை நீங்கள் செக் பண்ண வேண்டியிருக்கும். ஓவர் வெயிட்டோ இல்லை ஒபிசிட்டின்ற லெவலில் இருந்தீங்கன்னா அதையும் நீங்கள் குறைத்து அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் செய்யணும். ஸோ தினந்தோறும் நீங்கள் செய்ய வேண்டிய உடற்பயிற்சிகள், நீங்கள் சாப்பிட்ற உணவு பழக்க வழக்கங்கள், இதன் மூலமாக நீங்கள் ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கிறதுக்கான வழிகள் நிறைய இருக்குது.
ரொம்ப நன்றி மேம். நான் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் மிக சிறப்பாக ரொம்ப கிளியராக இன்ஃபர்மேட்டிவாக உங்கள் நாலேஜை ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி மேம். மீண்டும் வாழ்வோம் நலமுடன் சீரீஸில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.